தவிர இந்த இந்தியாவில் வந்து அவங்க இஸ்லாத்தை இழந்துடல. எந்த ஊருக்கு சகாபாக்கள் போனாலும் தன் பிறருடைய தாக்கத்தை தான் எடுத்துக்கொள்ளாம பிறர் மீது தான் தாக்கத்தை உருவாக்கக்கூடிய அந்த நிலையில இருந்திருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு முபல்லிகாக்களாக ஆலிமாக்களாக பட்டம் பெற்று போறீங்க. உங்களுடைய இந்த பட்டம் பெறுதலின் மூலமா உறுதி மொழி பெறப்படுது. நீங்க குடும்பத்துல தீன் ஹயாத் ஆகுவதற்கு, சுன்னத்தை ஹயாத் ஆகுவதற்கு காரணிகளாக விளங்கணும். சுன்னத்தை ஹயாத் ஆகலாட்டியும் கூட என்னையால மார்க்க குடும்பத்துல தீன் அழிஞ்சிருச்சுங்கிறதுக்கு நான் காரணமா இருந்துடக்கூடாது. ஒரு உஸ்தாத் பி அம்மா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களால மாணவிகள் உருவாகாட்டியும் கூட ஒரு மாணவி மதரசாவுக்கு வராம துண்டிச்சு போயிட்டாங்க, அதுக்கு இந்த உஸ்தாத் பி தாங்க காரணம், இப்படி இருந்துடக்கூடாது. ஆசிரியர் மாணவர்களை உருவாக்காட்டியும் கூட மாணவர்கள் கல்வி பயின்றதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்க பட்டம் பெற்று போகிறவங்க, நீங்க போறக்கூடிய உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய வீடுகள், குடும்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திக்குல, ஒவ்வொரு முக்குல, ஒவ்வொரு சூழ்நிலையில இருப்பாங்க. அங்க தீன் வருவதற்கு நீங்க காரணமாக இருங்க, அல்லாஹ் உங்களை ஏற்றுக்கொள்வான். அப்படி ஒருவேளை முடியலைனாக்க இருக்கிற தீன் அந்த குடும்பத்திலிருந்து அழிந்து போகுவதற்கு, விடைபெற்று போகுவதற்கு நாம காரணமாக ஆயிடக்கூடாது. இதை நம்ம ஞாபகத்துல வைக்கணும். அதே மாதிரி அடுத்த விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா ஜனங்களும் அவங்க இருக்கிற இடத்துக்கு அங்க போய் தீனை பரப்புனாங்களே தவிர யாரையும் தன்னிடத்துக்கு நபி அவங்க கூப்பிட்டு இங்க வாங்க உங்களுக்கு தீன் சொல்லித்தரேன்னு யாரையும் கூப்பிடல. அபூ ஜஹல், அபூ லஹப் இருந்த இடத்துக்கு அவங்க வீட்டுக்கு போய் தான் பல தடவை தீனை சொன்னாங்களே தவிர அவங்கள தன்னிடத்துக்கு கூப்பிட்டு தீனை சொல்லி கொடுத்த வரலாறுகள் இல்லை. அதே மாதிரி மக்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, நம்ம அக்கா, நம்ம தங்கச்சி, நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம கணவர், நம்ம கொழுந்தை, நம்ம உறவுகள்ல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, அத்தா அம்மா, நம்ம கிட்ட வந்து கேட்டா சொல்லிக்கலான்னு இருக்கிறது இல்ல. எப்போ தீன் இல்லாத சூழ்நிலையை பார்க்கிறோமோ அப்பவே சொல்லணுங்கிற அந்த துடிப்பு உள்ளத்துல உருவாயிடணும். அதுக்கு தான் இந்த பட்டமும் இந்த உறுதிமொழியும் உங்கள்கிட்ட இருந்து பெறப்படுது. அதனால ஏன்னா நபிமார்கள் எப்பவுமே ஆர்வம் இருக்கிறவர்களுக்கு மத்தியில நபிமார்கள் அனுப்பப்படல, ஆர்வமே இல்லாதவர்களுக்கு மத்தியில நபிமார்கள் அனுப்பப்பட்டாங்க. போய் ஆர்வத்தை உண்டு பண்ணி தீனை சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நீங்க போகக்கூடிய பயணிக்கக்கூடிய அந்த பயண தடங்கள், குடும்பங்கள் தீனுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, தீனுக்கு சாதகம் இல்லாம பாதகமாக இருந்தாலும் சரி, தீனை அவர்களினுடைய உள்ளத்துல கொண்டு வந்து அதை அந்த குத்து விளக்கை, அந்த ஜோதியை எரிய வைக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. நான் சொல்றேங்க, அவங்க கேட்கலங்க, இந்த காரணங்கள் இல்லை. கேட்கும் வரைக்கும் சொல்வது எப்படிங்கிறதையும் கத்துக்கணும். அதுக்கு ஒரு முறை இருக்குது. ஒரு தடவை சொல்லிட்டு நான் சொன்னேங்க, அவங்க கேட்கலங்க, இந்த மாதிரி காரணம் சொல்லி தப்பிப்பவர்கள் நம்ம அல்ல. அவங்க கேட்கிற வரைக்கும் எப்படி சொல்லணுங்கிற ஒரு அந்த ஹிக்மத்தை கற்றுக்கொள்வது, கையாள்வது தான் நம்மளுடைய திறமை. அதே மாதிரியாக இந்த பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவிகள் இவங்களுடைய உறவினர்கள் நீங்க வந்திருக்கிறீங்க. அவங்களோட சில விஷயங்களை நாம பரிமாறணும். நீங்க இவங்களை கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகள் தீனை கத்துக்கிறதுக்காக வேண்டி சாப்பாடாக்குனது போக சில வேலைகளை நீங்களே கூட செஞ்சுக்கிட்டு இவங்களை மதரசாவுக்கு அனுப்பியிருப்பீங்க. நான் துணி துவச்சி வச்சுக்கிறப்பா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி கூட அனுப்பியிருப்பீங்க. சில நேரங்களில் சொந்தத்தில் உள்ள நல்லது கெட்டது நிகழ்வுகளுக்கெல்லாம் போகாமல் கூட அவங்க இங்கே வந்திருக்கலாம் மதரசாவோட பாடம் படிக்க. ஒரு பெரிய முஜாகதா, ஒரு பெரிய குர்பானி தியாகத்திற்கு அப்புறம் இந்த 8 பேர் உருவாகி இருக்கிறாங்க. இவர்கள் இன்னைக்கு உங்களுடைய வீடுகளில் முஅல்லிமாக்களாக, ஆலிமாக்களாக, முபல்லிகாக்களாக ஒப்படைக்கப்பட்ட கண்ணாடி பாத்திரங்கள் உடையாம எப்படி பாதுகாப்போமோ அது போன்று இவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நீ என்னத்தை போட்டு தீனை படிச்சுட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்தால் நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும் என்பதாக தீனுக்கு முரணான ஒரு வாழ்க்கையை மனைவியோட முரண்டு பிடிக்கிறவங்கள, உறவுகளோட முரண்டு பிடிக்கிறவங்கள நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் எங்களுடைய மனைவி மக்கள், எங்களுடைய அக்கா தங்கச்சி, எங்களுடைய உறவுகள் தீனை கற்றுக்கிட்டு வந்தால் அந்த எந்த தீனுடைய உத்வேகத்தோட உணர்வோடு அவங்க வீட்டுக்கு வராங்களோ அதை மென்மேலும் மெருகூட்டக்கூடிய, அதை பாதுகாப்பு செய்து தரக்கூடிய கவசங்களாக, வளையங்களாக தான் நாங்கள் இருப்போமே தவிர அந்த தீனுடைய ஜோதிகளை அணைக்கிற மனிதர்களாக நம்ம ஆயிடக்கூடாது. என்ன படித்தாலும் வீட்டுக்கு வந்தால் எனக்கு மனைவியாக இருந்தாலும், எனக்கு அக்காவாக தங்கச்சியாக இருந்தாலும் தீனை கற்றுக்கொண்டு வந்திருப்பவர்கள், குர்ஆனை உள்ளத்தில் சேர்த்து வைத்திருப்பவர்கள்ங்கிற மரியாதையோட, அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த தீனுடைய உத்வேகத்தை, அந்த ஜோதி அணைஞ்சராம அவர்களோட செயல்படக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை நம்மளுடைய குடும்பங்களில் கொண்டுட்டு வரணும். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். நம்ம இந்த 8 பேர் நம்ம தீன் இல்மு கத்துட்டு போறோமே, இல்முங்கிறது இது என்ன பிராக்டிக்கலா இல்லை தியரிங்களா? அதாவது வெறுமனே எஜுகேஷனல் நாலேஜ் படித்து நம்ம சிரசில் தலையில் உள்ளத்தில் சேர்த்துக்கிட்டோம் அப்படியா, இல்லை இது செயல்பாட்டில் வர வேண்டிய பொருளுங்களா? செயல்பாட்டில் வரணும். இல்மு என்பது உங்களுக்குன்னு ஒரு நிர்வாகம், உங்களுக்குன்னு ஒரு உஸ்தாதுபி, அவங்களுக்கு மாதாந்திர சம்பளம், அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு ஃபேனு ஏற்பாடு, அதுக்கு கரண்ட் பில்லு, அப்புறம் உங்கள் கணவன்மார்கள் உங்களை அனுப்பிச்சிருக்கிறாங்க மெனக்கட்டு, நீங்கள் டெய்லி வந்துட்டு போகிறதுக்கு ஆட்டோ ஃபீஸு செலவு, பெட்ரோல் செலவு, இது மாதிரி எல்லாம் செலவு செய்யப்பட்டு நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த இல்மை படித்து தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதோட நின்றாம இதை செயல்பாட்டில் கொண்டு வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதை அனுபவித்து இதை பிற மக்களிடத்தில் எத்தி வைக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. பாருங்க, நான் ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்கிறேன்.
ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ள நம்மளுடைய வட்டாரத்தில் ஈரோட சுற்றி இருக்கக்கூடிய பாகத்தில் நடந்தது. ஒரு நிஸ்வான்ல ஓதி முடிச்ச ஒரு பொண்ணு, கிட்டத்தட்ட அவங்க ஆலிமா மாதிரி ஓதி முடிச்சிட்டாங்க, குரானெல்லாம் சரளமாக ஓதுறவங்க. ஆனால் அவங்க ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு என்னங்க, அந்த அவங்க உறவினர்கள் சொல்கிறாங்க, அவங்க எந்திரிச்சு ஒரு களிமா இல்லாத நபரோட போயிட்டாங்க வீட்டை விட்டு.